வணக்கம். பன்னிரண்டாம் வகுப்பு வேதியியல் பாடத்தின் எட்டாவது பாடம் அயனி சமநிலை அயானிக் ஈக்குலிபிரியம். இந்த பாடத்தில் கரைசல்கள், அயனிகளின் நடத்தை, அமிலங்கள், காரங்கள் மற்றும் உப்புகளின் அயனியாக்கம், பிஹெச் அளவீடு, நீர் கரைசல்கள், அயனி சமநிலையின் பயன்பாடுகள் போன்றவை விளக்கப்படுகின்றன. பாடத்தின் முக்கிய அம்சங்கள்: அயனி சமநிலை அயானிக் ஈக்குலிபிரியம். கரைசல்களில் அயனிகள் எவ்வாறு சமநிலையில் உள்ளன என்பதைப் பற்றியது. அமிலங்கள் மற்றும் காரங்கள் ஆசிட் அண்ட் பேசஸ். ஆசிட் மற்றும் பேஸ் பற்றிய பல்வேறு வரையறைகள் Arrhenius, Bronsted Lowry, Lewis. P H அளவீடு பிஹெச் மெஷர்மென்ட்ஸ். கரைசல்களின் அமிலத்தன்மை அல்லது கரைசல் தன்மையை குறிக்கும் பிஹெச் அளவீட்டின் முக்கியத்துவம். பஃபர் கரைசல்கள் பஃபர்ஸ் சோ சொல்யூஷன். கரைசல்கள் பிஹெச் மதிப்பை நிலைநிறுத்தும் பஃபர் கரைசல்கள் அவற்றின் மற்றும் அவற்றின் பயன்பாடுகள். நீராற்பகுப்பு ஹைட்ரோலைசிஸ். உப்புகளின் நீர்க்கரைசலில் அயனிகளின் எதிர்வினை. கரைதிறன் பெருக்கம் சால்யூபிலிட்டி ப்ராடக்ட். கரைசல்களில் ஒரு சேர்மம் எவ்வளவு கரையும் என்பதைப் பற்றியது. மேலும் இந்த பாடத்தில் கரைசல்களில் அயனிகளின் நடத்தை பற்றிய பல்வேறு கணக்கீடுகளும் எடுத்துக்காட்டுகளும் உள்ள உள்ளன. எடுத்துக்காட்டாக ஒரு கரைசலில் உள்ள ஹெச் பிளஸ் அயனி செறிவை கணக்கிடுதல் போன்றவை விளக்கப்பட்டுள்ளன. யூடியூப். இவை அனைத்திலும் நீங்கள் பாடப்புத்தகங்களில் விரிவாக படிக்கலாம். மேலும் இணையதளத்தில் பல்வேறு வீடியோக்கள் மற்றும் பாடக்குறிப்புகள் கிடைக்கின்றன. யூடியூப். வேதியியல் பாடத்தின் ஒன்பதாவது பாடம் மின்கல வேதியியல் எலக்ட்ரோ கெமிஸ்ட்ரி ஆகும். இந்த பாடத்தில் மின்கலங்களின் வகைகள், மின்கல வேதியியலில் வினைகள், மின்கல மின்னழுத்தம், ஆர்டோவின் விதிகள் மற்றும் மின்னாற்பகுத்தல் போன்ற தலைப்புகள் உள்ளன. இந்த பாடத்தை நீங்கள் யூடியூப் மற்றும் பிற இணையதளங்களில் கற்கலாம். பாடம் ஒன்பது மின்கல வேதியியலில் எலக்ட்ரோ கெமிஸ்ட்ரி பாடத்தில் உள்ள முக்கிய தலைப்புகள்: மின்கலங்கள் எலக்ட்ரோகெமிக்கல் செல்ஸ்.
மின்கலக்கங்களின் வகைகள், உதாரணமாக வோல்டாயிக் மின்கலக்கங்கள் மற்றும் மின்னாற்பகுப்பு மின்கலங்கள், அவற்றின் பாகங்கள் மற்றும் செயல்பாடுகள் பற்றிய விளக்கங்கள் உள்ளன. மின்கல வேதியியலில் வினைகள் எலக்ட்ரோகெமிக்கல் ரியாக்ஷன்ஸ், மின்கலங்களில் நிகழும் ஆக்சி அயனேற்றம் மற்றும் ஒடுக்க வினைகள், எலக்ட்ரான் பரிமாற்றம் பற்றிய தகவல்கள் உள்ளன. மின்கல மின்னழுத்தம் எலக்ட்ரோடு பொட்டன்ஷியல், ஒற்றை மின்கல மின்னழுத்தம், தரநிலை மின்கல மின்னழுத்தம். நெர்ன்ஸ்ட் சமன்பாடு போன்ற கருத்துகள் உள்ளன. ஆட்டோவின் விதிகள் ஃபாரடேஸ் லா, மின்னாற்பகுத்தல் பற்றிய ஆட்டோவின் விதிகள் மற்றும் மின்னாற்பகுத்தல் மூலம் உலோகங்களைப் பிரித்தெடுக்கும் செயல்முறை விளக்கப்பட்டுள்ளன. மின்னூட்டம் மற்றும் மின்னோட்டம் கரண்ட் அண்ட் சார்ஜ், மின்கலங்களில் மின்னோட்டம் மற்றும் மின்னோட்டத்தின் பங்கு மற்றும் அவற்றின் அளவீடுகள் பற்றிய விரிவாக்கப்பட்டு உள்ளன. நன்றி. இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்று நம்புகிறேன். சந்தாதாரராக சேருங்கள். நன்றி.